பாலத்துக்கிட்ட இருக்க வண்டியெல்லாம் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. வண்டியை கொஞ்சம் எடுக்க சொல்லுங்க. ஏழு மாட்டின் உரிமையாளர்கள்.
வண்டி போட்ட, வண்டி போட்ட. நடைபெற இருக்கும் பெரியமாடு வைக்கிறோம். இதோ ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு ஜோடி காளைகள்.
மெதுவா, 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 மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க. மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ. மெதுவா போ, மெதுவா போ.
முதலாவதாக
மெதுவா போ, மெதுவா போ.
ஆனைக்காடு. இரண்டாவதாக வடக்கு நாட்டாணி
மெதுவா, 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 மெதுவாவே.
சுமதி நல்லாசியுடன் சந்தோஷ். ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு ஜோடி காளைகள்.
அப்படியே போய், அப்படியே போய், அப்படியே போய்.
பெரியமாடு வைக்கிறா. பைக் ஓட்டுங்க, பைக் ஓட்டு. பைக் வரட்டும், பைக் வரட்டும்.
மெதுவா போ, மெதுவா போ.
எந்த இடைஞ்சலும் இல்லாம மெதுவா வரட்டும். பைக் முன்னாடி வந்து மாடு ஓட்டுற ஆளுக்கு எந்த இடைஞ்சலும் பண்ணாதீங்க. மாடு ஓட்டுற ஆளுக்கு இடைஞ்சல் பண்ணாதீங்க. கார் போட்டேன், கார் போட்டேன். இதோ பெரிய மாடு வைக்கிறா. ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு ஜோடி காளைகள்.
மெதுவா போ, மெதுவா போ.
முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். இரண்டல்ல ஏழு ஜோடி காளைகள். ஐயா, கொஞ்சம் பைக்கை ஓரம் கட்டிங்க, பைக்கை ஓரம் கட்டிங்க, மாடு வருது. பைக்கை கொஞ்சம் ஓரம் கட்டிக்கங்க. பைக் கொஞ்சம் ஓரம், ஆட்டோ கொஞ்சம் ஓரம் கட்டிக்கங்க. திருச்சி ஆட்டோ கொஞ்சம் ஓரம் கட்டிக்கங்க.
அண்ணே, அண்ணே. பனியன்ல ஊத்தியா?
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பெரிய மாடு கோபுரா. தம்பி, பாத்தியா, பாத்தியா? இதோ முதலாவதாக வடக்கு நாட்டாணி கோட்டை சூர்யா பிரதர். சார் கொஞ்சம் மெதுவா போட்டும். இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பெரிய மாடு கோபுரா இதோ வந்து கொண்டிருக்கிறது.
மெதுவா, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு ஜோடி காளைகள். முத்தான முதல் பரிசு 5001 வெல்ல போவது வடக்கு நாட்டாணி கோட்டையா செங்கொல்லை சுமதி நல்லாசியுடன் சந்தோஷா? நீயா நானா என கடுமையான போராட்டம்.
மெதுவா போ, மெதுவா போ. போய்க்க, போய்க்க, போய்க்க. முன்னாடி வை. முன்னாடி வச்சுக்க. முன்னாடி வச்சுக்க. வண்டியை முன்னாடி வையா. மெதுவா, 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 மெதுவா. அப்படியே லேசா வைக்க. அப்படியே, அப்படியே, அப்படியே போ. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ.
மெதுவா மெதுவா, ரொம்ப இழுக்கிற. மெதுவா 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 மெதுவா.
இதோ முதலாவதாக பெரிய மாட்டு முதல் பரிசு 5001 வெல்லப்போவது யார் என்று கடுமையான போராட்டம்.
அந்த கங்கில் வச்சுக்க, இந்த கங்கில் வச்சுக்க. அப்படியே மெதுவா போ.
வீரப்ப நினைவாக வீரராகபுரம் முதலாவதாக.
இந்த கங்கில் வச்சுக்க, இந்த கங்கில் வச்சுக்க. அப்படியே போ, அப்படியே போ. லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. ரொம்ப போற.
இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பெரிய மாடு கூப்பிடா இதோ வந்து கொண்டிருக்கிறது.
பின்னாடி மாட்டை பார்த்து ஓட்டியா.
ஒன்றல்ல இரண்டல்ல 7 கோடி காளைகள். 5001 வெல்ல போவது யார்? சுமதி நல்லாசூரன் சந்தோஷா, வடக்கு நாட்டாணி கொண்ட சூர்யா பிரதர்சா, வீரப்பன் நினைவாக வீரராகபுரமா? கொஞ்சம் ஓரமா மாடு வருது அக்கா, கொஞ்சம் ஓரமா போங்க, மாடு வருது.
மாடு போய்க்க போய்க்க.
ஆனக்காடா பொன்காடா வாயூர்குறிச்சி மகா மாரியம்மனா, சுமதி நல் அசூரன் சந்தோஷா, வடக்கு நாட்டாணிக்கோட்டை சூர்யா பிரதர்சா.
மெதுவா போ,
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 7 கோடி காளைகள். 5001 வெல்ல போவது வீரப்ப நினைவாக வீரராகபுரம் பாண்டியராஜனா,
மெதுவா மெதுவா ஸ்லோ பண்ணு, மெதுவா ஸ்லோ பண்ணு, மெதுவா ஸ்லோ பண்ணு, மெதுவா ஸ்லோ பண்ணு. ஸ்லோலே போ, மெதுவாவே போ, மெதுவாவே போ, மெதுவாவே போ. வாழ புடுறா. ஏய் காய்த்த வண்டி வாழ புடுறா, காய்த்த வண்டி வாழ புடுறா, காய்த்த வண்டி வாழ புடி, காயத்த வென்றா, காயத்த நிப்பாட்றா, காயத்த வெண்டு, காயத்த வென்றா. இரு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. போயிரு போயிரு போயிரு, அப்படியே போய்க்க. இந்த மாட்டை எடுத்துரும். போ போ போ. லேசா போ, லேசா போ, லேசா லேசா போ, லேசா போ, லேசா போ. ஏன் அவ்வளோ லாங்கில் போற? ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. போயிரு போயிரு, மாமாட்ட போயிரு.
வீரராகபுரம் பாண்டியராஜனா. பைக்கு பைக்கு கொஞ்சம் ஓரமா போட்டா.
லேசா போ, லேசா போ.
மூன்றாவதாக சுமதி நல்லாசேனன் சந்தோஷ், ஓட்டி வரும் சாரதி விஜயகுமார்.
அப்படியே போ, அப்படியே.
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதோ பெரிய மாடு கோபுரம், இதோ கொடி வாங்க போதும்.
லேசா லேசா
முத்தான முதல் பெருமனை வெல்ல போவது யார்? 5001 வீரப்பன் நினைவாக வீரராகபுரமா?
போய் போய் போய்க்க போய்க்க போய் போய். ஏய் என்ன?
வீரப்பன் நினைவாக வீரராகபுரம். பாண்டிய அருமையான போராட்டத்தை மூன்றாவதாக சுமதி நல்லாசிரியர் வடக்கு நாட்டானுக்குடி சந்தோஷ்.
மெதுவா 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 மெதுவா.
பொன்காடா வீரராகபுரமா? பாண்டிய ராஜனா விஜயகுமாரா? முதலாவதாக, இரண்டாவதாக வீரராகபுரம் வீரப்பன் ஓட்டி வரும் சாரதி பாண்டியராஜன், மூன்றாவதாக சுமதி நல்லாசையுடன் சந்தோஷ் செங்கொல்லை.
போய்க்க போய்க்க, லேசா போய்க்க லேசா போய்க்க லேசா போய்க்க லேசா.
இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பெரிய மாடு கேட்கிறார். இதோ இதோ வந்து விட்டது. மயிலாடு கொஞ்சம் போட்டேன், அப்படியே போட்டேன், அப்படியே போட்டேன். கடுமையான போராட்டங்களுக்கு முதலாவதாக முன்காடு ஓட்டி வரும் சாரதி. கடுமையான போராட்டம்.
மெதுவா போ. ஆள் மாற்றி ஓட்டு தானே அது? ஆள் மாற்றி ஓட்டு தானே? ஓகே. அப்படியே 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 லேசா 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 ஸ்லோ ஸ்லோ அப்படியே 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 போய்.
முதலாவதாக பொன் காடு, இரண்டாவதாக வீரராகபுரம் சாரதி ஹரி. அண்ணா மைக் ஒன்றுக்கு முன்னாடி புரியல.
போட்டும் போட்டுமா. இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பெரிய மாடு தானே. மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு. இதோ நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் பெரிய மாடு வருகிற இதோ வந்து விட்டது. தற்சமயம் முதலாவதாக பொன் காடு, அதனை சிறப்பான முறையில் ஓட்டி வரும் சாரதி விஜயகுமார். தற்சமயம் இரண்டாவதாக பந்தய மாட்டின் சாம்பவான் வீரப்பன் நினைவாக வீரராகபுரம், அதனை ஓட்டி வரும் சாரதி பாண்டிய ராஜன்.
ஓகே, லேசா போய்க்க.
மூன்று.